மதிய உணவு திட்டம், மதிய உணவு திட்டம் கொண்டு வர்றாரு. கொண்டு வரும்போது அரசாங்கத்திட்ட காசு இல்லை. நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். இன்னைக்கு இருக்கிற மாதிரி வரி இல்லை, இன்னைக்கு இருக்கிற மக்கள் தொகை இல்லை, தொழில் பெருக்கம் இல்லை, இவ்வளவு பிரச்சனை இல்லை. எட்டே எட்டு அமைச்சர் தான். இன்னைக்கு என்ன எத்தனை அமைச்சர்னு எண்ணி முடிக்க முடியாது. நீ 8 அமைச்சர், எவனுக்கும் எவ்வளவு பெரிய வீடு கீடு அதெல்லாம் கிடையாது. எல்லாருமே தாத்தாவை போன்ற நேர்மையாளர்கள், தாத்தாவை போலவே நேர்மையாளர்கள். அப்படி இருக்கும்போது காசு இல்லை, என்ன பண்றதுன்னு யோசிக்கிறாப்புல. நேற்று சுந்தர வடிவேலு அவர் தான், அவர் ஒரு கல்வித்துறையில இருக்கிறாங்க. அவரை கூப்பிட்டு பேசும்போது இப்ப இந்த மதிய உணவு போடுறதுக்கு என்ன பண்றதுன்னா, நமக்கு வந்து நிதி இல்லை, ஃபண்டு பத்தாது, நிதி இல்லை என்று எல்லாரும் சொல்றாங்க. அப்படியா? இப்போ ஒரு வேளை சோறு போட்டாவது நம்ம பிள்ளைகளை படிக்க வச்சிடணும். எப்பாடு பட்டாவது படிக்க வச்சுட்டா நம்ம பிள்ளைகள் வளர்ந்து வந்து நாட்டை காப்பாத்தி விடுவான். அதனால நீ எவ்வளவு பணம் இருக்கோ அவ்வளவு தூரம் அதை செய். மீதி இல்லைன்னா நாம் மடி ஏந்தி மடி ஏந்தி ஊர் ஊரா போய் பிச்சை எடுத்தாவது என் பிள்ளைகளை நம்ம படிக்க வச்சிருவோம்னு சொன்னான். இதைத்தான் அவை கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகியும் கற்கை நன்றேனா பிச்சை எடுத்தாவது ஒரு தலைமுறை பிள்ளைகளை படிக்க வைத்து விட வேண்டும் என்று நினைத்த தலைவன் இந்த பூமி பந்தில் இந்த நிலத்தில் நம் தாத்தன் காமராஜ் தான். எவனும் கிடையாது, எவனுமே கிடையாது. நீ ஒண்ணு ரெண்டு கிடையாது அவன் புகழை பேசிட்டே போறதுக்கு. அதை நீ நல்லா கவனிச்சுக்கணும். சரி, இந்த மாதிரி வெளியூருக்கு போகும்போது போயிட்டு போகும்போது துண்டை அப்படி இந்த பக்கம் இடது பக்கம் போட்டு போறது, இடது பக்கம் போட்டு போறது அவருக்கு வழக்கம். ஒரு சட்டை போட்டுருக்காப்புல இந்த இடத்துல கிழிஞ்சிருது, சட்டை இந்த இடத்துல கிழிஞ்சிருது. என்ன பண்றதுன்னு தெரியல, மாத்து சட்டை இல்லை, இப்ப போயாச்சு. துண்டை இந்த பக்கம் தூக்கி போட்டுறாப்புல, இந்த பக்கம் தூக்கி போட்டுறாப்புல. உலகத்துல ஒரு முதலமைச்சர் கிழிஞ்ச சட்டையை மறைக்க தோல்ல இருக்க துண்டை மாத்தி போட்டவன் பார்த்திருக்கியா? அவன் தான் நம்ம தாத்தா தான். ஊர் ஊருக்கு போகும்போது துண்டு அவருக்கு பரிசா இந்த போட்டாங்கல்ல, இங்க போட்டாங்கல்ல, இந்த மாதிரி துண்டு பரிசா போடுறதெல்லாம் வாங்கி வாங்கி அப்படியே பின்னாடி போய் கொடுப்பாப்புல. நெல்லை ஜவமணி ஐயா தெரியுங்களா உங்களுக்கு? அவர் தான் மடிச்சு மடிச்சு வைப்பாப்புல. வண்டியில போகும்போது ஜெமினி அந்த துண்டெல்லாம் பத்திரமையே பத்திரமா வையே, அதுல எடுத்துடாத, உனக்கு வேணா நான் தனியா வாங்கி தரேன். தாத்தா ஊருக்கு போயிருக்காப்புல, வரும்போது இந்த துண்டு கொண்டு வருவாப்புல, அதுல சட்டை தச்சு போட்டுக்கலாம்னு அந்த பாலமந்திர் பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைகள்லாம் ஆசையா காத்திருக்கேன். அதை எடுத்து போறாத ஜெர்மனிய அப்படியே வையின்னு தோல்ல போட்ட துண்டை மக்களுக்கு தொண்டுக்கு பயன்படுத்தின ஒரு தலைவன் உலகத்துல நம்ம தாத்தனை தவிர எவனே கிடையாது.
ஏய், வார வாரம் நம்ம கறி, கோழி, முட்டை இதெல்லாம், ஆட்டுக்கறி, கோழிக்கறி, விருந்து, மீன் எல்லாம். ஒரு முதலமைச்சர், நாட்டின் முதலமைச்சர் வாரத்துக்கு ஒரு நாள் தான் அசைவம். அந்த ஒரு நாள் அசைவம்னா என்ன நினைக்கிறேன்? ஆட்டுக்கறி, கோழிக்கறி எல்லாம் கிடையாது, முட்டை. அந்த முட்டையும் ஒரே முட்டை தான். ஒரு வேளை, ஒரு வேளை தாத்தா சாப்பிடுற நேரத்துக்கு தம்பி போல, எங்க ஐயா போல ஒரு விருந்தினர் வந்துட்டாங்கன்னா, ஐயா கணேசன் ஐயா போல ஒருத்தர் விருந்தினர் வந்துட்டாங்கன்னா, அந்த இன்னொரு முட்டையை அவிச்சு வச்சா அடுத்த வாரம் அந்த முட்டையும் தாத்தாவுக்கு கிடையாது. இப்படிலாம் ஒரு மனுஷன் வாழ்ந்துருப்பான்னு நினைச்சு பார்த்திருக்கியா நீ?